மழைக்குன்ற மனையான் மௌலி கவித்தனன் வரும் என்று என்று தழைக்கின்ற உள்ளத்தன்னாள் முன் ஒரு தமியன் சென்றான். எம்புள்ள பட்டாபிஷேகத்தோட வருவான் அப்படின்னு நினைக்கிற பொழுது இவன் தனியாக போனான். பார்க்கிறான். புனைந்திலன் மௌலி குஞ்சி மஞ்சன புனித நீரால் நனைந்திலன். என்னடா ஆச்சரியமாக்கே அப்படி பார்க்கிறா. ஏன்பா பட்டாபிஷேகத்துக்கு ஏதும் தடை உண்டோ? சிறந்த தம்பி திருவுர பரதனுக்கு ராஜ்யம், எந்த ராஜ்யத்தை பரதனுக்கு கொடுத்தான். இப்ப கோசலை என்ன சந்தோஷப்படுவாளா வருத்தப்படு? சந்தோஷப்படு. ஏன் தெரியுமா? rama உன்னை விட சிறந்தவன் பரதன். வளர்த்தது அவள்ல, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. என்ன வார்த்தை! உன்னை விட சிறந்தவன். முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு, மும்மையில் நிறை குணத்தவன் நின்னினும் நல்ல நாள். பெத்ததாய் சொல்றார், உன்னை விட நல்லவன் பரதன். என்ன மூத்தவன் இருக்கிற பொழுது அடுத்தவனுக்கு பட்டம்னா ஊர்ல முறையில்லை, ஆனா பரதன் ரொம்ப சிறந்தவன். முடிஞ்சு. இவன் அடுத்தாப்புல சிறந்த தம்பி திருவுர எந்தையை மறந். இப்ப அடுத்த வரி என்ன ஒண்ண என்ன ஒரு சொல்லு. ஒரு பதினாலு வருஷம் காட்டுக்கு போக சொல்லி கட்டளை. இன்னொரு பணி ஈண்டுரைத்த பணி என்ன என்றவர்க்கு ஆண்டொரு ஏழினோடு ஏழு. பதினாலு இல்லையா, எத்தனை? ஏழோட ஏழு. இவன் அதை விட கெட்டிக்காரன். பதினாலுன்னு அவன் மயக்கம் போட்டுருவான். ஏழோட ஏழு. மாண்ட மாதவரோடு உடன் வைகி பின் மீண்டு நீ வரல் வேண்டும் என்றார். ஐயோ வஞ்சமோ மகனே, இனி உனை மாநிலம் தஞ்சமாக நீ தாங்கென்ற வாசகம் நஞ்சமோ, இனி நான் உயிர் வாழ்வனோ, அஞ்சும் அஞ்சும் என் ஆறுயிர் அஞ்சுமால். நீ போயிட்டீன்னா நான் எப்படி உயிரோட இருப்பேன் rama, நான் உன்னோட வருவேன். மகளிருக்கு பதியே வழிபடு கடவுள். எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் கணவனுக்கு ஈடாக மாட்டார்கள். இதுக்குத்தான் சார் அந்த காலத்துல ராமாயணம் வச்சு நீதிகளை பூரா பட்டியல் போட்டா எல்லாரும் தூங்கிடுவாங்க. அந்த கதையில சொன்னா அப்படி கொஞ்சம் கேட்டுக்கிட்டாவது இருப்பாங்க. எத்தனை எத்தனை நீதிகள் தரும். மகளிருக்கு பதியே வழிபடு கடவுள். எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் கணவனுக்கு ஈடாக மாட்டார்கள். அதனாலே நீங்கள் என் தந்தைக்கு துணையாய் நான் போயிட்டு வந்துடுறேன் அம்மா. பத்து நாளும் பகல் அல்லவோ, பத்து நாளும் பதினாலு வருஷம் ஒரு பகல் மாதிரி போயிடும். பத்தும் நாளும் பகல் அல்லவோ. இவளுக்கு தாங்க முடியல. நேர அங்க போயிட்டா ராஜாட்ட. ராஜா மயக்கம் போட்டு இவளை பார்த்ததுக்கு அப்புறம் எழுப்பினார்கள். எழுந்தான், கண்ணீர் விட்டான், பழைய கதையை சொன்னான். இந்த கதை, சரவணன் என்பவன் மீது நான் அம்பு விட்டேன். அப்பொழுது அவனுடைய அப்பா அம்மா ஜலபோஜன முனிவர் எனக்கு சாபம் கொடுத்தார். புத்திர சாபத்தினாலே நீ இறந்து போவாய் என்றார். அது இப்பொழுது நடந்து விட்டது. இத்தனை காலமா மனசுல கிடந்து உறுத்திக்கிட்டே இருந்ததை கோசலைட்ட சொல்லிவிட்டார். வசிஷ்டன் வந்துட்டார். வசிஷ்டர் கைகேகிய பார்க்கிறார். கைகேகிட்ட சொன்னார், கேட்க மாட்டேன்ட்டான். இதெல்லாம் எங்க நடக்குது? கைகேகி அரண்மனையில நடக்கு. தசரதனுக்கு தாங்க முடியல.
கைகேகிய ஒரு பார்வை பார்க்கிறான், வசிஷ்டனை ஒரு பார்வை பார்க்கிறான். உன் கழுத்து நான், உன் பிள்ளைக்கு காப்பு நான் ஆகட்டும். திரும்புறான். வசிட்டரே, இவள் எனக்கு மனைவி இல்லை, இவள் மகன் எனக்கு உரிமைக்கு ஆகான். இறந்து போனா பரதன் எனக்கு கொல்லி போடப்படாது. தசரத ராஜா எல்லா கதையும் சொன்னான். மக்கள் எல்லாம் அழுதார்கள். இப்போ முக்கியமான இடத்துக்கு ராமன் வர்றான். அங்க ஒருத்தன் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அவனுக்கு பேரு லக்ஷ்மணன். அவன் ஆதிசேஷனுடைய அம்சம். பாம்பு சீராப்புல சீர்றான். கேட்டான் இளையோன் மூட்டாத கால கடை தீயன மூண்டெழுந்தான். சிங்கத்துக்கு தரக்கூடிய சோப்பாட்டை சிறு நரிக்கு நாய்க்கு கொடுக்கலாம். யாரு சிங்கம்? ராமன். நாய் யாரு? பரதன். ரெண்டு, இவனுக்கு ரெண்டு பேரும் அண்ணங்க, மறந்துடாதீங்க. அவர் மூத்த அண்ணன், இவர் அடுத்த அண்ணன். சிங்கத்துக்கிடும் தீஞ்சுவை ஊனை நாய்க்குட்டிக்கு ஊட்ட விரும்பினானே இந்த ராஜா, நான் எல்லோரையும் கொல்வேன், ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்வேன். எந்திரிச்சான், ராமன் வந்துட்டான். என்னென்னமோ சொன்னான், கேட்கல. ரெண்டு விஷயம். நதியின் பிழை என்று நரும். காவேரியில தண்ணி வரலன்னா அது காவேரியின் பிழை அல்ல, கர்நாடகத்தின் பிழை. அப்பவே சொல்லிவிட்டாங்க ராமன், நதியின் பிழை என்று நரும்புனல் இன்மை, தண்ணி வல்லேனா அது ஆத்தின் தப்பில்லை. பதியின் பிழை என்று தசரதன் தப்பு. பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை என்று கைகேகியின் பிழையல், மகன் பிழை என்று பரதன் தப்பில்லை. அப்ப யாரு தப்பு? விதியின் பிழை. நீ இதற்கென்னை வெகுண்டதென்றான். விதி செய்த கோலம் ஒரு காலம் மாற்ற முடியாது. அவன் விதியா? விதிக்கும் விதியாகும் என் வில் தொழில் காண்டின். விதிக்கு விதி என் வில்லுன்னாவன். இப்ப இவனுக்கு தண்ணியை தொளிச்சு நிறுத்தணும். ராமன் ஒரு வார்த்தை, சரி நீ போ, நான் சொன்ன வார்த்தைய மீறுனா அதனால உனக்கு என்ன பேரு கெட்டு போ போகுது, போ. இனிமே மீறுவானா? என் சொல் கடந்தால் யாதுளது ஈனம் என் தென் சொல் கடந்தான் வட சொற்கடற்கு எல்லை தேர்ந்தான். தமிழ படிச்சவனா ராமனே? ராமன் தம் வடசொல் கடலை கடந்தவனா, தென் சொல் கடந்தான், வடசொற்கடற்கு எல்லை தேர்ந்தான். அவ்வளவுதான், அடங்கிட்டான். இப்ப எல்லாரும் எங்க போறாங்க? சுமித்திர வீட்டுக்கு போறாங்க. சுமித்திரை அங்க மூணாவது அங்க உட்கார்ந்து இருக்கிறா. சுமித்திர வீட்டுக்கு ராமன் போயிட்டான். லக்ஷ்மணன் வந்து நிக்கிறான். மர உரிய கொடுத்து அனுப்பிச்சா கைகை. மர உரியன்னா தெரியுதா? காவியாடை. காட்டுக்கு போற இந்தா எங்க வருது? சுமித்திர வீட்டுக்கு. இலக்குவனை ஒரு பார்வை பார்த்தா அவங்க அம்மா சுமித்திரை ஒரு வார்த்தை, இலக்குவா உனக்கு இனிமேல் தகப்பன் ராமன், தாய் சீதை. ராமன் எங்கே இருக்கிறானோ அதுதான் அயோத்தி. ஆகாததென்றால் உனக்கு அவ்வனம் இவ்வயோத்தி. மாகாதல் ராமன் நம் மன்னவன், வையம் ஈந்தும் போகா உயிர் தாயர் நம் பூங்குழல் சீதை. போ, பெற்ற தாய் விரட்டுறா, போ. ராமனுக்கும் சீதைக்கும் துணையாயிரு நில்லு, பின்னும் பகர்வாள். மகனே, இவன் பின் செல் தம்பி என்னும் படி அன்று. ராமனுக்கு தம்பிங்கிற முறையில போகாதே, அப்போ அடிமைங்கிற முறையில, வேலைக்காரனுங்கிற முறையில போ, தொண்டனுங்கிற முறையில போ. இன்னும் ஒண்ணு என்ன, அவன் வந்தால் நீ வா, இன்றேல் அவனுக்கு முன்னால் இறந்து போ. கண்ணி பின்னும் பகர்வாள் இவன் பின்சல் தம்பி என்னும் படி என்று அடியாரினின் ரேவல் செய்தி மன்னும் நகர்க்கே இவன் வந்திடில் வா என்றாள். அன்றேல் முன்னம் முடி என்றனள் வார் விழி. இதுக்கு மேல முடியல கண், நீ அடிமையா போ. இலக்குவனை பார்த்த ராமன், நீ பெற்றோர்களுக்கு துணையாயிருன்னு சொன்னான். இலக்குவன் கேட்டான், தண்ணியில மீன் கிடக்கு, தண்ணி போச்சுன்னா மீன் உசுரோட இருக்குமான்னு கேட்ட. நான் மீன் தண்ணி புரியுதா? நீர் உள எனின் உள மீனும் நீல, பார் உள எனின் உள யா பார்ப்புரின் நார் உள தனுவுளாய் நானும் சீதையும் ஆறு உளர் எனின். நீ இருந்தாத்தான் நானும் சீதையும் இரு. கூட புறப்பட்டாச்சு. எல்லாருக்கும் உடை மாற்றப்பட்டது. இப்போ ராமன் வீட்டுக்காரிட்ட வர்றான். யாரு வீட்டுக்காரி? சீதா. அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும். நான் அப்பவே சொன்னேன், பெண்கள் தான் கெட்டிக்கார், எல்லா விவரமும் தெரியும். தயாரா நிக்கிறான். இவன் அங்க போனான், ஒரு வார்த்தை சொன்னான், நீ இங்கே இரு, நின்னது கடன், நீ வருந்தாதே, இங்கே கண்ணீர். ஏன் கண்ணீர்? ராஜ்யத்தை விட்டுட்டாரே துப்பு கட்ட மனுஷன் அப்படின்னு கண்ணீர் வந்ததா? காட்டுக்கு போறாரே அதனால கண்ணீர் வந்ததா? இல்ல, நீ வருந்தாதே நான் காட்டுக்கு போறேன்னு சொல்றாரே, அந்த தீய வெஞ்சொல் செவி சுடத்தே. நீ வருந்தாம இங்கே இரு, நான் காட்டுக்கு போறேன்னு தன்னை பிரிச்சு விட்டுட்டாரே, நானும் காட்டுக்கு வர்றேன். காடு சுடும், நின் பிரிவினும் சுடுமோ பேர். உன்னை பிரிந்திருப்பதை விட இந்த காடு என்னை சுட்டு விடும். யோசி, இவளுக்கு என்ன பதில் சொல்றது? உள்ள போனா மர உரிய உடுத்திக்கிட்டு அவர் ரெடியா வந்துட்டான். இவன் ஒன்னும் சொல்ல முடியல. மர உரியன்னா தெரியுதா? காவியாடை. எல்லா நகையும் கலட்டி வச்சாச்சுங்க. மிதில ராஜாவுடைய பொன், தசரத சக்கரவர்த்திக்கு மருமகள், ராமச்சந்திர மூர்த்தியினுடைய மனைவி மகாலட்சுமி, அவளதையும் தூக்கி போட்டுட்டு இப்ப மர உரியோட வந்துட்டார். இவன் பார்க்கறான், நீ ரொம்ப துன்பம் கொடுக்க போறேன்னா. அவ கேட்டா, என்ன துறந்ததுக்கு அப்புறம் உனக்கு வேற இன்பம் இருக்க முடியுமான்னா. இவள்கிட்ட பேசி முடியாது. சரி, எல்லாம் புறப்பட்டாங்க. நேர சுமந்திரன் சுமந்திரன் தேர் ஓட்டினா. ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்தார்கள். எப்படியாவது இந்த ராமனை நிறுத்த வேண்டும் என்று பார்த்தார்கள். ஒன்னு நிறுத்த முடியல. தேர் போயிற்று. சுமந்திரன் அழைத்து கொண்டு போனான். சரி, இங்கே காட்டுல மக்கள் எல்லாம் கூடவே போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே எல்லாம் ராத்திரிக்கு படுத்து தூங்கிட்டாங்க. ராத்திரி ரெண்டு மணி. சுமந்திரனை எழுப்புறான் ராமன், தேரை திருப்பிட்டு போ, நாங்க காட்டு. மக்கள் எந்திரிச்சு தேர் அந்த பக்கம் போன தடத்தை பார்த்து ராமன் திரும்பிட்டான்னு நாட்டுக்கு போயிரும். அவன் கண்ணீர். மந்திரி தேரோட்டி. அந்த காலத்துல மந்திரி தேரோட்டியா இருப்பார். ஏன் தெரியுமில்ல? ராஜாவும் மந்திரியும் தேர்ல போற பொழுது எல்லா ரகசியமும் பேசி, நம்ம கார்ல உட்கார்ந்து ரகசியம் பேசுறோம், டிரைவர் காதுல விழுமா விழாதா? அதுக்காகத்தான் ரொம்ப பேரு பெண்டாட்டிய டிரைவரா உட்காந்து. நான் ஒரு இடத்துக்கு போனேன், ஒருத்தர் கீழே இறங்கி டிரைவர் சீட்ல போய் அந்த கேட்டை திறந்து விட்டுட்டு கை, இவர் தான் முதல்ல காருக்கு சொந்தக்காரரு, டிரைவர் கதவை திறந்து விடுறாரு. அப்புறம் பார்த்தா டிரைவர் சீட்ல இருந்து வீட்டுக்கார அம்மா இறங்குது. புரியுதா? அந்த காலம் அப்படி. சுமந்திரன் போயிட்டான். சீதாதேவியை பார்த்தா, அம்மா நான் என்னம்மா சொல்லணும், மூணு மாமியாருக்கும் நான் வணக்கம் சொன்னேன்னு யாரு சொல்றா? என்னங்க ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும், அவ்வளவுதானே அவளுக்கு. மூணு மாமியாருக்கும் நான் வணக்கம் சொன்னேன்னு. அப்புறம் நான் ஒரு கிளி வளர்த்தேன், என் தங்கச்சிகள்கிட்ட சொல்லி அந்த கிளியை பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்க. என்ன குழந்தை வாரு. தேர் போனுச்சான், காடு வந்துருச்சான்னு கேட்டாளாம். இன்னும் நாடே தாண்டலை. எதுக்கு? அவ்வளவு பேதையான நல்ல பொன், ராமனை தவிர வேற ஒன்னும் தெரியாத முடிஞ்சு. அங்க இருந்து தேர்ல சுமந்திரன் வந்து, இங்க தசரதன் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு படுத்து கிடக்கிறான். சுமந்திரன் சொல்ற வார்த்தையில இவன் உயிர். சுமந்திரன் வந்து தலையை காமிச்சானா, ராமன் வந்தானான்னா. வே உயர் காணம் தானும் தம்பியும் மிதிலை பொன்னும் போயினர் என்றான் என்று சொன்ன போல் தத்தே ஆவி போன். மிதிலை பொன் யாரு? சீதை, லக்ஷ்மணன், ராமன் மூணு பேரும் போனார். காட்டுக்கு போய்விட்டார்கள். அவ்வளவுதான் இவன் உயிர். அறுபதாயிரம் பேர் வந்து கிடக்குறாங்க எல்லாம். மொத்தம் எத்தனை கல்யாணம் இவனுக்கு? அறுபதாயிரத்தி மூணு. எல்லாம் வந்து கிடக்குறாங்க. நடுவில் இவனை போட்டிருக்காங்க. கம்பன் வேடிக்கையா சொன்னா, இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா தைலத்துல தூக்கி போடுவாங்களாம். அந்த காலத்துல அதுக்குன்னு ஒரு தைலம் இருக்கு. தைலத்துல போட்டா உடம்பு அப்படி. தையல் கடலில் கிடந்தானை தைலக்கடலில் போட்டார்கள். தையல்னா பெண்கள். ஆமா, சுத்தி வர அறுபதாயிரம் சம்சாரம் உட்கார்ந்து இருந்தா அது குட்டி முனிசிபாலிட்டி இல்ல. அறுபதாயிரத்தி மூணு டிக்கெட்டு எல்லாம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு. தையல் கடலில் கிடந்தானை தைல கடலில் போட்டார். இங்க இருந்து செய்தி போகுது. யாருக்கு? பரதன். என்ன எழுதி இருக்கு? ராஜா எழுதுனாப்புல கையெழுத்து கிடையாது. உடனே திரும்பி வா. அது இங்க இவங்க காட்டுக்குள்ள போறா. யாரு காட்டுக்குள்ள போறா? ராமன் முன்னால, நடுவுல சீதை, பின்னால காவல். கங்கையில போய் குளிச்சாங்களாம். கங்கை என்ன சொன்னா தெரியுமா? எம் பாவம் தீந்து வச்சுன்னாலாம். எல்லாரும் வந்து நம்மள்ட்ட முழியிட்டு போறாங்க, பாவத்தை நம்மள்ட்ட கரை. rama நீயும் சீதையும் வந்து இன்றைக்கு கங்கையில் நீராடியதனாலே என்னுடைய பாவம் போயிற்று. குன்னக்குடி அடிகளார் பழைய சாமி அழகா சொல்லுவார், ஆடி பதினெட்டு அன்னைக்கு காவேரி வேகமா ஓடுனாளாம். ஏன்னு கேட்டாங்களாம். எல்லாரும் பாவத்தை நம்மள்கிட்ட கொண்டாந்து கரைச்சிருவான், தப்பிக்கிறதுக்காக ஓடுறேன். இது சாமி. எல்லா பாவத்தையும் இப்பொழுது அப்படியே கழுவி விட்டாள். ராமன் வந்தான், முழுகி விட்டான். புறப்பட்டு போனா ரிஷிகள் எல்லாம் வந்து உட்கார்ந்து ராமன் காலில் விழுந்து ராமன் பேசிக்கிட்டே இரு. லக்ஷ்மணன் வெளியில வாசல்ல நிக்கிறான். ஒரு வேடன் வருகிறான். கருகருன்னு உடம்பு, இங்கெல்லாம் கத்தி, தீட்சண்யமான பார்வை, அருமையான மீசை, கையில தேனும் திருத்திய மீனும். புரியுதா? தேனும் திருத்திய மீன்னா தெரியுதா? முள்ளெல்லாம் எடுத்தாச்சு, அப்படியே சாப்பிடலாம். யாருக்கு? ராமனுக்கு கொடுக்க. தேனும் திருத்திய மீனும். தேன் எங்கே இருக்கும்? மலை உச்சியில. மீன் எங்கே இருக்கும்? கடல் ஆழத்திலே. என் அன்பு மலை உச்சியை போல் பெரிய, கடலை போல் ஆழமானது என்று காட்டுவதற்காக அந்த வேடன் குகன் அங்கிருந்து வெளியே நிற்கிற லக்ஷ்மணனை பார்த்தான். ஏய், இவன் தாண்டா ராமே. அவன் முன்ன பின்ன பார்த்தது இல்லையில. தேவா நின் கடல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாய் அடியேன் உன்னைத்தான் பார்க்க வந்தேன். லக்ஷ்மணனுக்கு புரி, இவன் நம்மளை ராமன் அதான் நிக்க விட்டான். நில்லு, நான் உள்ள போய் ராமன்ட்ட சொல்லி. ராமரை சுத்தி எல்லா ஆட்களும் பெரிய பெரிய முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரும் நிக்கிறாங்க. சீதை ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறான். நம்ம லக்ஷ்மணன் அங்க போனான். வெளியே வந்து நிக்கிறான். ஒரு வேடன், தாயினும் நல்லன், தாயை விட சிறந்தது. எப்படிடா பார்த்த உடனே தாயினும் நல்லனுங்கிற? கையில தேனும் மீனும். இத்தனை முனிவர்கள் நிக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ராமனுக்கு பசிக்குமேன்னு தோணலையே. தாய்க்கு தாய்யா பசிக்கு புள்ள பசி தெரியும். பையன் ஹாஸ்டல்ல உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டு பத்து கிலோ கூடிவர். அந்த தாய் கேப்பா, ஏண்டா துரும்பா இழ மெஸ்ஸு சாப்பாட்டுல பாதி இவன் சாப்பிட்டு இருக்கான், துரும்பா இழ. இதுதான் தாய். இவன் என்ன பண்றான்? இந்த முனிவர்கள் எல்லாம் ராமனுக்கு சோறு போட, ஐயோ அவனுக்கு பசிக்குமே, எப்போ அடுத்தவனுக்கு பசிக்கும்னு நினைக்கிறியோ கடவுள் உன் பசியை தீர்த்து வைப்பார். பசிக்குமே, தேனும் மீனும் கொண்டாந்தானா. இவன் பார்த்தான், தாயின் நல் வளர்த்த தாய் உன்னை விரட்டி விட்டா rama, இவன் உனக்கு கொண்டாந்திருக்கிறான் அந்த தாயினும் மனம் தூயவன். உள்ள வர சொல். இவன் உள்ள வர்றானா, காட்டு மனுஷன். இந்த நம்ம நாகரிகம் எல்லாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சது அன்பு மட்டும்தான். அன்பு பிழம்பாய் திரிவான். பெரிய புராணத்துல கண்ணப்ப நாயனார் காளத்தி வேடன், குகன் கங்கை வேடன், ரெண்டு பேருக்கும் உள்ள அன்பு ஒரே மாதிரி. திருவாசகத்துல மாணிக்க வாசக சாமி சொல்லுவார்ல, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப்பணித்தன்னை வாயந்த வான்கர் சுண்ணப்பன் நீற்றற்கே செந்தூதாய் கோத்து. அன்பு பிழம்பு வந்து நிக்கிறான், பார்க்கிறான். ஓய், இந்த முனிவர்கள்லாம் இருக்கிற பொழுது இவன் மீனை சாப்பிடுவானா? இப்பத்தான் சந்தேகம் வந்தான், காலில் விழுந்தான், கும்பிட்டான். தேனும் திருத்திய மீனும் கொணர்ந்தே என்கொல் திருவுள்ளம். சாப்பிடுங்கள, உங்கள் திருவுள்ளம் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும். இப்ப ராமன் சாப்பிடணுமா சாப்பிட வேண்டாம்? என்னம்மா, அவன் அன்பை சாப்பிடணும், மாமிசத்தை சாப்பிடப்படாது. என்ன தெரியுமா பண்ணான்? கைய வச்சான். இது அன்பினால் தழிய என்னில் பவித்திரம்னா அன்போட கொண்டாததுனால இந்த மாமிசம் பவித்திரம். பவித்திரம்னா தெரியுமா? இந்த திதி பண்ற பொழுது ஒரு இது போடுவான் பார்த்தீங்களா, சுத்தப்படுத்துறதுக்காக தர்ப. பரிவினில் தளிய எண்ணில் பவித்திரம். நீ அன்பால கொண்டாந்து இருக்கிற இது தூய்மையானது, நான் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட. ராமன் சாப்பிடாத போதே நம்ம எல்லாத்தையும் இப்படி சாப்பிடுறோமே, அவனும் சாப்பிட்டு இருந்தா நம்ம உலகத்தையே சாப்பிட்டு இல்லையா? பரிவினில் தளிய எண்ணில் பவித்திரம் நாம் உண்டனம் அன்றே. இவனுக்கு கண்ணீர் வருது. ஐயா, உன்னை இப்படி பார்த்த கண்ணை நான் தோண்டலையே, இங்ஙனம் பார்த்த கண்ணை ஈர்கிலேன். நீ ராஜாராமனா வர வேண்டியவன் இப்படி தவத்துல வந்து நிக்கிறியே, இப்படி பார்த்த கண்ணை நான் தோண்டலையே. புரியுதா? அந்த கண்ணப்பன் கண்ணை தோண்டி அப்பினான், அது காலத்தி வேடன். இவன் கண்ணை தோண்டலையேன்னு நினைச்சான், இவன் கங்கை வேடன். ரெண்டு பேர் அன்பும் ஒரே மாதிரி. காலில் விழுந்தான். இங்கே இருந்து தேன் இருக்கு, மீன் இருக்கு, இந்த பொண்ணு விளையாடுறதுக்கு மான் இருக்கு, நான் இருக்கேன், இங்கே இருந்து பேசாம அங்க இருக்கலாம் இல்லைன்னு ராம். நாளைக்கு வா. மறுநாள் காலையில வந்துட்டேன். எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ண, இந்த கங்கையை தாண்டி போற படகு கொண்டா. அவனுக்கு எப்படி இருக்கும்? நீ இங்கே, நான் உன்னை பார்த்து, ராமா நான் உன் கூட இருக்கணும். இங்கே பார்க்கிறான் ராம. சீதையை ஒரு பார்வை பார்த்தான், லக்ஷ்மணனை ஒரு பார்வை. இவன் யாரு தெரியுதா? யாரு? என் சகோதரன். நாங்க நாலு பேர் இல்ல, இவனை சேர்த்து இனிமே அஞ்சு பேர். ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்துருக்கனன், குகன். குகனை பார்த்தான், இது உன் தம்பி. லக்ஷ்மணனை காட்டு. இவ கொழுந்தி, சீதையை காட்டு. அவனுக்கு சந்தோஷம், நான் வேடன், ஒன்னும் தெரியாதவன், இது ராஜா விட்டு பிள்ளைங்க, என்ன பார்த்து இப்படி சொல்றானே, கண்ணீர் வரும். அழுதான், காலில் விழுந்தான், படகு ஓட்டினான், கடைசியில கொண்டு வந்து விட்டான். இவர்கள் அங்கே இருந்து நடந்து செல்ல தொடங்கினார்கள். இது ஒரு பெரிய நிகழ்ச்சி. இதை இங்கே விட்டுட்டு நம்ம அங்க போறோம். அங்கே அது ஒண்ணு மறந்து, இந்த நம்ம திருமங்கை ஆழ்வார் தான் முத முதல்ல இதை பாடியவர். எதை பாடியவர்? இது உன் கொழுந்தி, இது உன் தம்பி அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் தான் முதல்ல பாடினார். அதை கவிச்சக்கரவர்த்தி அப்புறமாக எடுத்துக்கொண்டான். அப்பத்தான் ராமன் சொல்கிறான், இனிமே நாங்கள் அஞ்சு பேர் அப்படி. ராமன் இன்னும் ஒண்ணு சொன்னான், என்ன தெரியுமா? அங்கே பரதன் ஆட்சி, இங்கே உன்னுடைய ஆட்சி. ஒரு தம்பிக்கு அங்கே ராஜ்யம், ஒரு தம்பிக்கு இங்கே ராஜ்யம். முடிஞ்சு காட்டுக்குள்ள இவங்க போனாங்க. அடுத்தாப்புல இருக்கிற இடம் அங்க போய் தங்கி, அங்கே ஓலை போயிருச்சு பரதன். ஓலை போன உடனே அன்னைக்கு சரியா இல்ல மன புறப்பட்டான். இங்க வந்தான், கொடி அறக்கம்பத்துல பட எல்லாரும் முகத்திலையும் துக்கம் இருக்கு. என்னடா மகாலட்சுமி நம்ம ஊரை விட்டுட்டு போயிட்டாளான்னு நினை கொடி மக்கள் மனம். இவன் வந்தா கொம்பு ஊதுவார்கள். ஊதவில் தந்தை நேர அம்மாட்ட போனான், கை கேட்டு, அம்மா அப்பா எங்கே? அவர் வானகம் எய்தினார் வருந்தலை. அப்பா இறந்து போயிட்டார். ஐயோ, நீங்க இறந்து போயிட்டீங்களா? ஏன் சம்பரன் மாதிரி வேற யாராவது அசுரர்கள் தேவர்களுக்கு துன்பம் கொடுக்க தொடங்கி விட்டார்கள்? இந்திரனை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போய்விட்டீர்களா? கற்பக மரத்தின் நிழலை நாடி போய்விட்டீர்கள். ஐயோ, எனக்கு இந்த துன்பம் தாங்க முடியாத துன்பம். இதை மாற்ற வேண்டுமானால் மாற்றக்கூடிய ஆற்றல் என் அண்ணன் ராமனுக்குத்தான் உண்டு. நான் என் அண்ணன் ராமனை தேடி போகிறேன். அம்மா சொன்னா, ராமன் காணத்தான். புரியுதா? அவன் வானத்தான், இவன் காணத்தான். காணம்னா காடு. ராமன் காட்டுக்கு போய்விட்டான். ராமன் காட்டுக்கு போயிட்டான். ராமன் தப்பு பண்ணா கூட சரியா இல்லம்மா இருக்கும். அவன் எப்படிம்மா காட்டுக்கு போறான்? எதனால? தாய் சொல் அல்லவோ ராமன் செய்தால் அது தாய் செயல் அல்லவோ? தந்தை இருக்கும் போது போனானா, தந்தை இறந்த பின்னர் போனான் சொல்லிவிட்டான். வாக்கினால் வரம் பெற்றேன், மைந்தனை போக்கினேன் வனத்தில் பார் உனக்கு ஆக்கினேன், அதனால் நீக்கினான் உயிர் நேமி வேந்து. வரம் வாங்கினேன், ராஜ்யத்தை உனக்கு ஆக்கினேன், காட்டை அவனுக்கு ஆக்கினேன், அதனால் மன்னன் இறந்தான். அவ்வளவுதான்.